சற்றும் உன் மனம் எதிர்பார்க்காத அளவிற்கு சட்டென உன்னுடைய பிரச்சனைகள் தீரப்போகின்றது. மலையென நீ நினைத்து கொண்டிருக்கின்ற அந்த பிரச்சனை இப்பொழுது கடுகளவாக மாறி உன்னை ஆச்சரியப்படுத்தும். முருகனை நம்பினால் ஒரு பொழுதும் என்னுடைய பக்தர்களை நான் கைவிட மாட்டேன் என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் நடக்கப் போகின்றது என் குழந்தையே. அப்பா முருகா, இதை செய்து கொடு, அதை செய்து கொடு என்று வரிசையாக என் முன் பல கோரிக்கைகளை மனதில் வைத்து என் ஆலயத்திற்கு வருகின்ற. ஆனால் என் முன் வந்து நின்றால் அத்தனை கோரிக்கைகளையும் மறந்து போய், முருகா நீ மட்டும் போதும், எனக்கு நீதான் கதி, என் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொடு போதும் என்று அத்தனை பிரார்த்தனைகளையும் மறந்துவிட்டு என் முன் நிற்கின்றாய் அல்லவா? வெளிவரும் பொழுது இதை மறந்து விட்டோமே, முருகன் பார்த்து கொள்வான் அனைத்தையும். அவனுக்கு தெரியாத விஷயங்களா? நம் மனதை அறியாதவனா முருகன் என்று மனதை ஆறுதல் படுத்தி கொண்டு வெளிவருகின்றாய். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் அந்த கோரிக்கையை உதிக்க வைப்பவனும் நான் தான், மறக்க வைப்பவனும் நான் தான், அதை நிறைவேற்றி கொடுப்பவனும் நான் தான். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமுமாக நான் நிறைந்திருக்கும் பொழுது கண்ணீருக்கு அங்கு என்ன வேலை? இந்த கந்தன் உன் மனதில் இருக்கும் பொழுது கண்ணீர் அங்கு வெளிவரலாமா? ஆனந்த கண்ணீரை தான் இந்த ஆறுமுகன் நான் பார்க்க வேண்டுமே தவிர அவதிக்கு உட்பட்ட கண்ணீரை எப்பொழுதுமே என் பக்தர்களினுடைய வாழ்க்கையில் நான் பார்க்க விரும்புவது இல்லை. அப்படி கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களையெல்லாம் காணாமல் போகச் செய்ய இந்த கந்தனின் கருணை மழை எப்பொழுதும் அருள்மொழியாக என்னுடைய பக்தர்களுடைய வாழ்க்கையில் பொழிந்து கொண்டே இருக்கும். அருள்மழையில் நனைய ஆசைப்படுகின்றாயா? இதோ நான் சொல்வதையெல்லாம் செய்துவிட்டால் என்னுடைய அருள்மழையில் நீ பரிபூரணமாக நனைந்து கொண்டிருக்கலாம். அனுதினமும் எனக்கு உன்னால் விளக்கேற்ற முடியுமா? என்னுடைய படத்திற்கோ சிலைக்கோ மாலையை அணிவித்து பூக்கள் சூடி மனமாற மகிழ முடியுமா? தீபத்தை ஏற்றி அந்த தீப ஒளியில் என்னுடைய திருவுருவத்தை காண முயல முடியுமா? என்னுடைய ஆலயத்திற்கு வந்து கண்களை மூடி என் திருவுருவத்தை தியானம் செய்ய முடியுமா? உன்னுடைய நாவானது என்னுடைய மந்திரங்களை உச்சரிக்க முடியுமா? இதையெல்லாம் செய்தால் என்னுடைய அருள்மழையில் அனுதினமும் நனைந்து கொண்டே இருக்கலாம். இதையெல்லாம் செய்யாமலும் என்னுடைய அருள்மழையில் நீ நனைய ஒரு வழியை கூறட்டுமா? முருகா என்று நினைத்தாலே நான் அருளை பொழிய தொடங்கி விடுவேன். இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்று கூட நான் எதிர்பார்ப்பது இல்லை. அதை நீங்கள் செய்கின்றீர்கள், நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆனால் அதே இடத்தில் முருகா என்று மனமுருகி என்னை ஒருமுறை கூப்பிட்டால் கூட என்னை நம்பி கூப்பிட்டவர்களினுடைய வாழ்க்கையை காப்பாற்றுபவன் இந்த கந்தன்.
என்னை சுற்றி எத்தனையோ மக்கள் என்னை நம்பி களத்தில் இறங்கும் பொழுது அங்கு வெற்றி நாயகனாக நான் உதிக்கின்றேன். என்னை நம்பி துன்பங்களை போக்க என் முன்னால் வந்து நிற்கும் பொழுது அந்த துன்பத்தை வேரோடு அழிக்க வேல் கொண்டு புறப்பட்டு விடுகின்றேன். வேலா கதிர்வேலா என்று என்னை கூப்பிடும் பக்தர்களுடைய குரலுக்கு செவிசாய்ப்பவன் நான். எங்கிருந்தாலும் உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக மாற்ற எல்லா வகையிலும் உங்களை சுற்றி சுற்றி உதவி செய்து கொண்டிருக்கின்றேன். எந்த நேரத்திலும் ஒரு துன்பத்தையும் காணாத அளவிற்கு உங்கள் வாழ்க்கையில் செயல்பட்டு அத்தனை விஷயங்களையும் நல்ல விஷயங்களாக மாற்றித்தர முற்படுகின்றேன். என்னுடைய அருளால் உன்னுடைய வாழ்க்கை நிரம்ப போகின்றது. உன்னுடைய பிரச்சனை என்னுடைய அருள் மழையால் தூள் தூளாக போகின்றது. அந்த பிரச்சனை எத்தனை வலிகளை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. எவ்வளவு கண்ணீரை நீ சிந்திக் கொண்டிருக்கின்றாய். வலிமை இழந்த உடலோடும் மன மனதோடும் என் முன்னால் வந்து நிற்பதை நான் விரும்பாமல் அந்த இடத்தில் உன் உடலுக்கும் மனதிற்கும் வலிமையை கொடுக்கின்றேன். சக்தியை பல மடங்கு கொடுத்து உன் வாழ்க்கையில் நீ முன்னேறியே ஆக வேண்டும் என்று உன்னை விட அதிக ஆவலோடு இருப்பவன் இந்த முருகன் என்பதை அறிந்து கொள். என் குழந்தையாகிய உன்னை இந்த கஷ்டத்திலிருந்து முழுமையாக வெளிக்கொண்டு வர வேண்டும். உன்னுடைய உடலிற்கு ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும். பிறர் உனக்கு செய்யும் துன்பங்களை எல்லாம் நீ கண்டு கொள்ளாமல் உன் மனநிலையை நான் வேறு திசையை நோக்கி திருப்பிவிட வேண்டும். உன்னை துன்பப்படுத்துபவர்களுடைய நினைவுகள் உன்னுடைய மதியில் தோன்றாதவாறு உன் முன்னேற்றத்திற்கான வழியில் நீ அனுதினமும் செல்ல நான் உன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டே இருக்கின்றேன், தயார் செய்து கொண்டே இருக்கின்றேன். தடைகளை எல்லாம் தகர்த்தி உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய அளவில் வெற்றியை காண வேண்டும் என்று உன்னை விட உன் வாழ்க்கையின் மீது அக்கறையும் அன்பும் பாசமும் நிறைந்தவன் நான். கோபம் கொண்டு நான் எழும்பொழுது உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மாயமாகிவிடும். கருணை கொண்டு நான் இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் எல்லாம் பெருகி கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு இடத்திலிருந்து வாய்ப்பு உன்னை தேடி வந்து தேடி வந்து உன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சி அடைய செய்யும். என் முன்னால் வந்து நிற்கும் பக்தர்களை நான் ஒரு பொழுதும் கைவிட்டது இல்லை. மனதிற்குள் சில ஆசைகளை வைத்திருக்கின்றாய். வீடு கட்ட வேண்டும், அந்த வீட்டில் குடியேற வேண்டும், சொந்தமாக எனக்கென்று ஒரு இடம் வேண்டும், ஒரு வீடு வேண்டும், எவ்வளவு நாள் தான் இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருப்பது என்று மனதிற்குள் ஏக்கத்தோடு இருக்கின்றாயே, அதற்கான வெற்றி வாய்ப்புகளை நான் உருவாக்கி தருவேன்.
என்னுடைய இடத்தை உனதிடம் ஆக்குவேன் என் குழந்தையே. நான் இருக்கும் இடத்திலேயே சொந்த நிலம் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கை நிலை மிக பெரிய அளவில் உயரும். உன் ஆரோக்கியத்திற்கு நான் வழிகாட்டுவேன். உன்னுடைய நாவானது என்னுடைய மந்திரங்களை சொல்லிக்கொண்டு இருக்குமானால் உன்னுடைய உடலானது வலிமையை பெற்றுக்கொண்டே இருக்கும். மந்திரங்களை நீ சொல்ல சொல்ல உன்னுடைய உள்ளமானது மிகவும் சந்தோஷமடையும். உன்னுடைய உடலானது வலிமையை அடையும். இருக்கின்ற நோய்கள் எல்லாம் விலகி ஓடிவிடும். இரத்த ஓட்டங்கள் சீராகும். இரத்த நாளங்கள் துடிப்போடு இருக்கும். உடலும் மனமும் சீர்படும். ஐயங்கள் எல்லாம் விலகும். ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கும். நல்லன பலவற்றை உன் வாழ்க்கையில் இனி நான் செய்து தருவேன். பிரச்சனைக்கு எல்லாம் முடிவு கட்டத்தான் இந்த முருகன் ஒரு முடிவை எடுத்திருக்கின்றேன். அந்த முடிவு உனக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். அந்த பிரச்சனையை நீயே இப்பொழுது தீர்த்து கொள்ளப் போகின்றாய். உனக்குள் இருந்து புறப்படுகின்ற சக்தியானது உன் பிரச்சனையை தீர்த்து கொள்ள உதவியாக இருக்கும் என் குழந்தையே. எல்லா மாற்றங்களையும் உனக்குள் இருந்து நான் புறப்பட செய்ய போகின்றேன். இந்த கந்தனின் கருணை மழை உன் வாழ்க்கையில் அதிகமாக பொழியப் போகின்றது. என் அன்பு குழந்தையாகிய நீ ஆனந்த மழையில் நனையப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் இன்பம் பெருக்கெடுக்க, ஆனந்த முருவெடுக்க இந்த வடிவேலனின் துணை என்றென்றும் உனக்கு உண்டு. நல்லதே நடக்கும்.